This video sponsored by buymote E-Shopping app. இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு தேவையான grocery, health care products, household products இது எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலேருந்து வாங்கலாம், அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome back to Abdu vlog. So இன்றைக்கி நம்ம வந்து கடலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கடல் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா கடலில் வந்து ஒரு இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு பெரிய அதிசயம் தான் சொல்லணும். ஸோ இந்த கடலை நம்பி ஒரு கோடிக்கணக்கான மக்கள் வந்து வாழ்வாதாரம் இந்த கடலை நம்பி இருக்குது. ரெண்டாவது, கடலில் வந்து அவ்வளோ அதிசயங்கள் வந்து இருக்குது. கடல் ஆழம் எந்த அளவுக்கு தெரியாதோ அதே மாதிரி கடல் வந்து அதிசயமும் புதையலும் ஒரு பெரிய ஒரு புதையல். புதையல் அப்படின்னா இது வந்து தங்கமோ வெள்ளியோ அந்த மாதிரி விஷயம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள். ஸோ மீன் இருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய நிறைய பலன் தரக்கூடிய பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடல் வந்து நமக்கு வந்து எப்பவுமே வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்துகிட்டே இருக்குது. பல மக்களுக்கு வந்து கடல் அப்படிங்கிறது ஒரு கடல் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கடல் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒன்றி போன ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இயற்கை அமைச்ச ஒரு பெரிய புதையல் கடல். அதனால தான் முதல்ல நான் சொன்னேன். நீ ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி கடல் அப்படிங்கிறது ஒரு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 70% பார்த்திங்கன்னா கடல் வந்து சூழ்ந்திருக்கு. சில தீவுகளாக இருக்கும், பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து கடல் சுற்றி சூழ்ந்து இருக்கும். ஸோ நடுவில் தீவு இருக்கும். ரெண்டாவது வந்து மூணு பக்கம் வந்து கடல் இருக்கும், நடுவில் வந்து அந்த கண்ட்ரி நாடு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணியில் நிறைஞ்ச ஒரு விஷயம்தான் கடல். ஸோ இந்த கடல் நினச்சா ஒரு இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய, இல்லை உலக அமைப்பையே அந்த உலக வரைபடம் சொல்கிறாங்களே அதை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கடலுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ எப்போல்லாம் வந்து பேரழிவு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது கடல் வந்து அந்த மேப்பையே மாற்றிடும். நிறையா வந்து கண்டங்கள் வந்து கடலில் மூழ்கி இருக்குது. ஸோ வந்து ஒன்றா இருந்த ஒரு உலக அமைப்பு வந்து கடல் வந்து பெரிய புயல்னாலையும் பெரிய வெள்ளத்தினாலையும் கடல் வந்து பிரித்து நிறைய விஷயங்கள் மாற்றம் நடந்திருக்கு. ஸோ கடலில் பார்த்திங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் எந்த அளவுக்கு வானத்தில் மக்கள் விமானத்து மூலமாகவோ இல்லை செயற்கைக்கோள் மூலமாக போயிருக்காங்களோ ஸோ அந்த அளவுக்கு ஆழத்தில் கடல் இது வரைக்கும் போனது கிடையாது. இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா கடலில் வந்து அவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் தான் இது வரைக்கும் ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ கடலில் போக வேண்டிய தூரம் வந்து இன்னும் நிறைய இருக்குது. நிறைய அதிசயங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பசிபிக்குடைய ஒரு ஆழமான ஒரு பகுதி இருக்குது. ஸோ அதுதான் வந்து 11 கிலோமீட்டர் வரைக்கும் அது தூரம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த பேஸ்மெண்ட்டை வந்து அவங்க ரீச் பண்ணதில்லை. ஒரு பர்டிகுலர் ஏரியா வரைக்கும் போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் அளவுக்கு வந்து அதில் உயிரினங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். அந்த மீன்லேருந்து சுறா மீன், திமிங்கலம், நண்டு இந்த மாதிரி வகைகள் நிறைய நமக்கு தெரியும். அது இல்லாமல் ஆழ் கடலில் வந்து இன்னும் நிறைய உயிரினங்கள் வந்து வாழுது. அது இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க கூட மாட்டோம். ஸோ எந்த அளவுக்கு இவங்க டிஸ்டன்ஸ் உள்ளே போகிறாங்களோ, ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் இடையில பார்த்தீங்கன்னா தெரியும், சில விஷயங்கள் வந்து காட்டுவாங்க. ஒரு அதிசய உயிரினம் வந்து கடலில் வந்து பார்த்தோம், உள்ளே வந்து இந்த ஸ்விம் பண்ண போகும்போது ஸோ அவங்க வந்து அதை ஷோ பண்ணுவாங்க டாக்குமெண்ட்ரிலாம். ஆனால் ஓரளவுக்கு தான் டிஸ்டன்ஸ் போயிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்க உள்ளே போனாங்கன்னா இன்னும் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடலில் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த பாசி, அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரெண்டாவது மீன் இருக்குது. ஸோ எண்ணெய் பொருட்கள் இருக்குது, முத்து, பவளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கடல் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். ஸோ இந்த மாதிரி கடலில் வந்து நிறைய புதையல்களும் புதைஞ்சிருக்குது அப்படின்னு நிறைய டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் கடல் அப்படிங்கிறது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ கடல் சீற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ ஒரு நீர் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினச்சாலும் அந்த கடல் நினச்சா ஒரு பெரிய பேரழிவை கூட ஏற்படுத்த முடியும். ஸோ அந்த கடல் பாதுகாப்பு அப்படிங்கிறது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் மாதிரியே தான், இயற்கை பாதுகாப்பு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு கடலை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஸோ இயற்கை பாதுகாப்பில் கடல் அப்படிங்கிறது ஒரு முக்கிய அங்கம்.